இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா வெட்டுடையார் காளி அம்மன் கோயில் இருக்கேன். இந்த கோயில்ல ஒரு தனி சிறப்பே உண்டு. ஏன்னா இந்த கோயில்ல வந்து காசு வெட்டி போடுறது சிறப்பு. நீதிபதியால வழங்கப்பட்ட வழக்குகளாக இருந்தாலும், நியாயமான வழக்குகளாக இருந்தாலும், உங்க பக்கம் இப்ப ஒருத்தர் வந்து ஒருத்தர் கையில காசு கொடுத்துருக்கீங்க, அவர் காசு ஏமாத்திட்டாரு, இல்ல போன் எடுக்க மாட்டேன்டாரு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, ஊரை விட்டு ஓட்டாரு அப்படின்னா இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சு காசு வெட்டி போடணும். 3 முறை வெட்டணும் அந்த காசை. அது உடையணுன்ற அவசியம் கூட கிடையாது, ரெண்டா உடையணுன்றதெல்லாம் இல்லை. 3 முறை காசு வெட்டி போட்டு இந்த தெய்வத்துல முறையிட்டு போனோம்னா, நீங்க யார் உங்களை பணத்தை ஏமாத்துறானோ அவன் உடல் ரீதியா பாதிக்கப்படுவான். அதற்கு யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ, காவல்துறையா இருக்கட்டும், நீதிபதியா இருக்கட்டும், வழக்கறிஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கும் அந்த அவன் பக்கம் நியாயம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு தண்டனை தீர்ப்பு வருது சாதகமானா சம்பந்தப்பட்ட ஆட்களை இந்த தெய்வம் தண்டிப்பதாக சொல்கிறார்கள். சில பேருக்கு ஒரே நாள்ல நடக்குதாம், சில பேருக்கு 48 நாள்ல நடக்குதாம். எல்லாமே நம்பிக்கை. இப்போ ஒரு வீட்டுல அடுத்தடுத்து மரணங்கள் நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி மக்கள் என்ன பண்றாங்க, சேவலு கோழியை வந்து இங்க அம்மா எங்க வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு அதை விட்டு போனோம்னா அவர்கள் குடும்பத்தில் எந்த நெகட்டிவும் நடக்காமல் இருக்குதான். தெப்பக்குளம் பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. அதனால தெய்வம் நினைத்தால் மட்டுமே இங்க வர முடியும். ஒன்று ஐயனாரு, ஐயனாருக்கு தான் முதல்ல வந்தவர், வெட்டுப்பட்டு ஐயனாரு, அது வெட்டுப்பட்டி காளி. அதனால உங்களுக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் அமைஞ்சா இந்த கோயில் கூட வாழ்க்கையை தீர்மானிக்கும். காலையில் 6:30 மணிக்கு திறப்பாங்க, சாயங்காலம் 6:30 மணிக்கு மூடிடுவாங்க. அதனால இடைப்பட்ட நேரத்தில் லஞ்ச் டைம்லாம் கிடையாதான், எப்பவுமே ஓப்பனில் இருக்கும். நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில மக்கள்லாம் கூட இங்கே தேடிட்டு வர்றாங்க. தூரமாக இருந்தாலும் வாழ்க்கை பாரமாக இருக்கும்போது தூரம் என்பது ஒரு தடையே இல்லை.
திருமண தடைக்கு, புத்திரவாக்கியம் இல்லாதது, வீட்டில் செய்வன கோளாறு, முன்னோர் சாபம் குறைபாடு, அங்காளி பங்காளி குறைபாடு, இது பூராத்துக்குமே வந்து வந்து அம்பாள்கிட்ட வந்து கோரிக்கை வச்சு நிவர்த்தி பண்ணுவாங்க. கோரிக்கை வச்சு ஐயனார் இந்த இடத்துக்கு முதல் தேவை ஐயனார், அதுக்கப்புறம் காளி சோனகருப்பேன்.
ஃபர்ஸ்ட் வந்து ஐயனாரா இல்ல ஃபர்ஸ்ட் ஐயனார்? ஆ ஆ
இன்னைக்கு பூசை வந்து ஐயனார் பூசை நடந்து அதுக்கப்புறம் தான் காளித்தாளுக்கு நடக்கும்.
ஆ
ஆதி காலத்தில் இந்த இடத்துல இருந்தது வந்து வெட்டுடைய ஐயனார், வெட்டுடைய ஐயனார், காரி வேளார் கருப்பு வேளார்னு சொல்லி ரெண்டு பேரும் பூசை வச்சாங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் பாட்டைங்க 7 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க, அவங்க ரெண்டு பேரும் பூசை வந்தவங்க.
ஆ.
அவங்க உருவாக்குனதே காளியத்தான்.
அவங்க உருவாக்குனதே காளியத்தா.
சர்ப்பெல்லாம் இருக்குதா?
எல்லாமே இருக்கு.
இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் ஐயனார். அதனால் ரெண்டு தெய்வமே பவர்ஃபுல்லான தெய்வம். உங்களுக்கு எதிரிகளால் ஒரு பயம் இருக்குது, ஒரு நடுக்கம் இருக்குது, தூக்கம் இல்லை, யாரோ எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு வரணும். வந்துட்டு கோழி சேவல், நீங்கள் வரலன்னாலும் பரவாயில்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து எங்கள் கணவருக்கோ எங்கள் அண்ணனுக்கோ அவனுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு சேவல் விட்டு போனீங்கன்னா அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டு. இன்னைக்கு வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் ஐயனார் இந்த கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலில் வந்து சென்னையிலேருந்து இங்கே டைரெக்டாக வந்தோம், வேற எங்கேயுமே போகல. இந்த தெய்வத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு நினச்சிட்டே இருப்போம். இன்னைக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் அமைஞ்சது. அந்த தெய்வம் நம்மளை இன்னைக்கு வர வச்சு சில அற்புதங்கள் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. காசு வெட்டி போடுறது இங்கே தனி சிறப்பு. நியாயமான கோரிக்கையாக இருந்தால் உடனே நடக்குதான். உங்கள் சைடு தவறு இருந்ததுன்னா உங்களுக்கும் தண்டனை வீழுமா. இங்கே 3 தெய்வம் சொல்கிறாங்க. ஒன்று ஐயனார், ஒன்று காளி, இன்னொன்று கருப்பர்னு ஒரு இருக்கார் ஐயா, கருப்புசாமி ஐயா. இந்த 3 பேர் தான் வந்து பவர் அப்படின்றாங்க. முதல்ல ஐயனார்கிட்ட சொல்லணும், காளி கிட்ட சொல்லணும், அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஐயாவா இந்த கருப்பு சாமி இருக்காராம். அதனால பல பேருக்கு பல வகையான அற்புதங்கள் நடப்பதாக சொல்கிறார்கள். நீங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் தவிர மற்ற நாட்கள் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் காசு ஈஸியாக வெட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம். காசு வெட்டுவது தனிச்சிறப்பு. அதனால் காசு வெட்டுற கோயிலுன்னா இந்த கோயிலுக்கு பேர். இன்றைக்கி நான் வந்து மதுரை பக்கத்தில் வெட்டுடையார் காளி அம்மன் கோயில் அந்த இடத்துல தான் இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதிரியால் பாதிக்கப்பட்டவர்கள், வாக்கு கொடுத்து ஏமாத்தினவங்க, உங்களுக்கு செய்வனை வைக்கக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஆஃபீஸில் இருக்கிறவங்க, பிரச்சனை பண்ணுறவங்க எல்லாரும் வந்து அவங்கள நினச்சி எனக்கு எந்த எதிரியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு காசு வெட்டி போட்டிங்கன்னா அந்த காரியங்கள் அப்படியே நடக்குதான். சில பேருக்கு 48 நாள், சில பேருக்கு உடனே நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு நீங்கள் வர முடியும். எதிரி தொல்லை இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஆலயம் இந்த வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் நம்ம ஐயனார். அதனால் தெய்வம், ரெண்டு தெய்வம் ஒரே இடத்துல, மிகச்சிறந்த ஒரு இடம், நல்ல வைப்ரேஷன் உணரக்கூடிய இடம். நிறைய மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே பயனடைகிறாங்க. நீங்களும் இந்த கோயிலில் வந்தீங்கன்னா உங்களுக்கும் எதிரி தொல்லை குறையும், கந்திஷ்டி குறையும். அப்புறம் உங்களை பணம் வாங்கிட்டு ஏமாத்தினவன், அப்புறம் நீங்கள் வீடு வாடகை விட்டுருப்பீங்க, அந்த வீடு வாடகையே காலி பண்ணாதவன், இப்படி பல பேரை இந்த தெய்வம் தூக்கி போட்டு மிதிக்குமா. நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். நியாயம் இல்லைன்னா உங்கள் சைடு தப்பு இருந்தால் அந்த தெய்வம் உங்களையும் அடிக்கும் அப்படின்றாங்க. அதனால் வாழ்க்கை யார் மூலம் என்னால் மாறலாம். வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் ஐயனார். நாங்கள் ஒரே இடத்துல இருக்க மாட்டோம். சென்னையில் இன்றைக்கி இருக்கோன்னா நாளைக்கு கும்பகோணம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், இந்த மாதிரி பல இடங்களை போவோம். இப்போ நான் மதுரையில் இருக்கேன். மதுரையில் வெட்டுடையார் காளி அம்மன் அப்படின்னு இந்த தெய்வத்துக்கு பேர். வெட்டுடையார் ஐயனார் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த இடத்துல வந்தால் எந்த மாதிரி விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிற மாதிரி திக்குவாயாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ரொம்ப நாளாக பேசாத குழந்தைகள் பேசுவாங்க. குழந்தையே இல்லை இவருக்கு, இந்த வயசுல இனிமேல் குழந்தையே பிறகாதுங்க அப்படின்னு டாக்டரே எழுதி கொடுத்த விதியை வந்து இந்த அம்மா மாத்துறாங்க. அதுக்கு உதாரணம் பாருங்க, எவ்வளோ பேர் வந்து இந்த தொட்டில் கட்டு போயிருக்காங்க. இந்த தொட்டில் கட்டிட்டு போனால் குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது பல பேருடைய நம்பிக்கை. அந்த தெய்வம் அழைக்காம இந்த மண்ணை கூட எவனாலையும் பிரிக்க முடியாது.